Kavin's Dairy Tamil channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார்த்திகை மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை மாதத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது, எந்தெந்த விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்தளவில் அஷ்டம சனி அவ்வளவுதான் இனிமேல் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு இனிமேல் அதிர்ஷ்டம் உண்டாகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், கல்வி, ஆரோக்கியம் இதெல்லாம் எவ்வளவு சிறப்பாக இருக்கும், உங்களுடைய தொழிலில் முன்னேற்றம் கிடைக்குமா, லாபம் உண்டாகுமா, இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த ஐப்பசி மாதம் அமோகமாக நிறைவடைஞ்சிருச்சு. இன்னும் சில நாளில் கார்த்திகை மாதம் பிறக்க இருக்குது இல்லைங்களா? ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அப்போது இந்த மாதத்தில் சில கிரக பெயர்ச்சிகளும் மாற்றம் இருக்குது. அப்படி இருக்கையில் பலர் புதிய திட்டங்களோட கார்த்திகை மாதத்தில் நுழைவீங்க இல்லைங்களா? அப்படி நுழையக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு எவ்வளவு அமோகமான பலன்களெல்லாம் தரப்போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா கடகராசியில் உச்ச பலத்தோட வக்கரமாக இருக்கிறாரு. அவர் 19ஆம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அங்கேயும் அவர் வக்கர கதியில தான் இருக்க போகிறாரு. சுக்கிரன் 10ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. செவ்வாய் 21ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இப்படி சுக்கிரன் செவ்வாய் இருவருமே தங்களோட ஆட்சி பலத்தை விட்டு பெயர்ச்சி ஆகுறாங்க அப்படிங்கிற வகையில் உங்களுக்கு எவ்வளவு சிறப்பான பலன்களெல்லாம் தரப்போகிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். சூரியனும் தனுசு ராசியில் பயணிக்கிறாரு. புதன் பகவான் 21ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சனி பகவான் 12ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. சுக்கிரன் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது மதனராஜ கோபால யோகத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அம்சங்களை பொருந்தியது. சூரியன் செவ்வாய் இணைவு அப்படிங்கிறது ஒரு மகா யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான யோகம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க இருக்கு. சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கையால பிறகு மங்கள யோகமும் உங்களுக்கு உருவாக வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் சூரியன் சேர்க்கையால சுக்கிர ஆதித்ய யோகம் உருவாகும். இப்படி கார்த்திகை மாதம் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களை பொறுத்தளவில் பல அற்புதமான யோகங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
இது வந்து 12 ராசிகள்லையுமே வந்து தாக்கத்தையும் ஏற்படுத்தும். இதனால் சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம ராசியினருக்கு உங்கள் ராசியுடைய அதிபதி சூரியன் 4ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்படி இருக்கையில் அஷ்டம சனி ராசிக்குள்ள கேது இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கடந்த காலத்தில் வந்து மன நிம்மதி வந்து அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த காலத்தை நீங்கள் கடந்து நிம்மதி, மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசில் இருந்த தேவையில்லாத குழப்பங்கள், வேதனைகள், அழுத்தங்கள் இதெல்லாமே வந்து தீர்ந்து மன மகிழ்ச்சி அடையும் கூடிய ஒரு அருமையான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. பெருமாள் பகவானினுடைய பரிபூர்ண அருள் வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய உடல் நலத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாகி உங்களுடைய ஆரோக்கியம் வந்து மேம்படும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அம்மாவின் ஆரோக்கியமும் முன்னேற்றம் அடையும். பூர்வீக சொத்து, நிலம், வீடு வாங்குறதுல வந்து இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி நிலம், வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வந்து நீங்கள் வாங்குறதுக்கான முயற்சிகளில் நல்ல செய்திகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்ல அதிர்ஷ்டமான முயற்சிகள்லாம் வந்து கைகூட கூடிய ஒரு அருமையான மாதம். பொருளாதாரத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு முயற்சிக்கு ஏற்ற மாதிரி வந்து பலன் கிடைக்கும். சரிங்களா? புதன் பகவான் வந்து 20ஆம் தேதிக்கு முன்னாடி 3ஆம் வீட்லையும் அதன் பிறகு 4ஆம் வீட்லையும் பயணிக்க போகிறாரு. முயற்சி ஸ்தானத்தில் அமர்றதுனால உங்களினுடைய முயற்சிகளில் எல்லாம் முன்னேற்றம், வெற்றி கிடைக்கும். வருவாய் வந்து பெருகும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணப்புழக்கம் வந்து உங்களுக்கு நன்றாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பழைய பாக்கிகள்லாம் வந்து வசூலாகக்கூடிய ஒரு அருமையான மாதம் அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான மாதம். பிரிந்த உறவுகள் ஒன்றிணைவாங்க. சுக்கிரன் வந்து 3ஆம் இடத்துல ஆட்சி பலத்துடன் இருக்கிறதுனால தொழில் வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் வந்து உங்களுக்கு மேன்மை இருக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இந்த மாதிரியான தடைப்பட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பாக வந்து நிறைவேறும். வியாபாரமும் ரொம்பவே செழிப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாகும்.
மாணவர்களை பொறுத்தளவில் கல்வியில் ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்க. உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில சில பிரச்சனைகள்லாம் வந்து போகும். எதுக்கும் தயங்காமல் முன்னோக்கி சென்றீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பான வெற்றிகளெல்லாம் வந்து நீங்கள் தக்க வைக்க முடியும். திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண்மகன்களுக்கு திருமணம் நிச்சயம் நடந்தேறும். நிறைய வரன்கள்லாம் வந்து உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நல்ல வரனை சூஸ் பண்ணுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சில காலம் வந்து தடைபட தான் செய்யும். பொறுமையாக காத்துருங்க. எந்த விஷயத்துக்கும் கவலைப்படாமல் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு உங்களுடைய ஆசை நிறைவேறும். செவ்வாய் பகவான் வந்து 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுறதுனால உங்களுக்கு வந்து குழந்தை விஷயத்தில் கொஞ்சம் கவலை இருக்க தான் செய்யும். கூடிய சீக்கிரம் வந்து அது சரியாகும். சரிங்களா? திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படும். 11ஆம் இடத்துக்கு குரு வர்றதுனால உங்களுடைய தீராத ஆசைகள்லாம் வந்து நிறைவடையும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயம் வந்து திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல தகவல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கடன் சுமை வந்து உங்களுக்கு இந்த மாதம் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில விநாயகரை போய் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் சுமை நீங்கி ரொம்பவே செழிப்பாக இருப்பீங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.